ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே, வணக்கம். வேலூர் மாவட்டத்தில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள ஒன்றிய நகர பகுதி பேரூர் டிஎம்கே யூத் விங் அமைப்பாளர் துணை அமைப்பாளருக்கான அறிமுக கூட்டத்தில் இன்று பங்கேற்றோம். கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் எம்.கே. ஸ்டாலின் அவர்களால் உருவாக்கப்பட்டு கழகத்தின் முதன்மை அணியாக உயர்ந்து நிற்கும் இளைஞர் அணியின் ஒன்றிய நகர பகுதி பேரூர் பொறுப்புக்கு வந்துள்ள பொறுப்பில் தொடர்கிற நிர்வாகிகளை வாழ்த்தி மகிழ்ந்தோம். இளைஞர் அணியினரும் கழகத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் பணியாற்றல் வேண்டும். தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ள ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் முழுமையாக பங்கேற்று அதன் வெற்றிக்கு உழைக்க வேண்டும் என்று இக்கூட்டத்தில் அறிவுறுத்தினோம். மண் மொழி மானம் காக்க 2026இல் 200க்கு அதிகமான தொகுதிகளில் கழக அணி வெல்ல நம் இளைஞர் அணியின் முழு வீச்சில் செயல்பட வேண்டும் என்று உரையாற்றினோம். வேலூர் மாவட்ட கழக அவைத்தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தி.யா. முகமது சகி திராவிட இயக்கத்தின் மீது முத்தமிழறிஞர் கலைஞர் மற்றும் கழகத் தலைவர் எம்.கே. ஸ்டாலின் அவர்கள் மீது பெரும்பற்று கொண்டவர். இன்று வேலூர் சென்றபோது அண்ணனின் இல்லத்துக்கு சென்று அவரிடம் நலம் விசாரித்தோம். மேலும் அவருடைய சகோதரரும் வேலூர் மாநகர முன்னாள் துணை மேயருமான தி.ஆ. சாதிக் பாட்ஷா அண்மையில் சாலை விபத்தில் மறைந்த நிலையில் அண்ணன் முகமது சகி உள்ளிட்ட அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறினோம்.